இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் இந்த 2ஆம் மாதம் கடைசி நாளிலும் கர்த்தர் நம்மை ஜீவனோடு இருக்க செய்தமைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரை சேவிக்கும் சந்ததி. சங்கீதம் 22:30. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். தேவன் தம்முடைய ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு வந்ததின் நோக்கமே அவரை துதித்து ஆராதிக்கவே. அவர் நமது பரம தகப்பன், நம் மீது அன்பு கொண்டவர். அவரோடு பேசவும் அவரோடு கூட சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றே அவர் விரும்புகின்றார். அவரிடத்தில் நம்மை குறித்து யாவையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். நம்மோடு ஒரு நித்திய உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறார். நாம் பலுகி பெருகி மிகவும் திரளாய் இருக்க வேண்டும் என்பதே அவருடைய பிரதான நோக்கமாக இருக்கின்றது. தேசத்தில் உண்மையானவர்கள் அவரோடு வாசம் பண்ணும்படி அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாய் இருக்கின்றது. உத்தமமான வழியில் நடக்க விரும்புகின்றவர்கள் நிச்சயமாக அவரையே சேவிப்பார்கள். அன்று யோசுவா சொன்னது போல, நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று சொன்னது போன்று நம்முடைய சந்ததி அவரை சேவிக்கட்டும். தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி என்று சொல்லப்படட்டும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நாங்களும் எங்கள் சந்ததியும் தலைமுறை தலைமுறையாக உம்மை சேவிப்பதையே வாஞ்சிக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.